இவ்விடத்திலே கழகத்தின் வாயிலாக உலகத்திற்கு நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டும். அடியேன் வருவதற்கு முன்னாத ஒரு வாசகம் உண்டு. யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்பார்கள். அடியேன் வருவதற்கு முன்னதாகவே ஒரு சில தகவல்களை நமது தலைவர் ராமச்சந்திரன் அவர்கள் எச்சரிக்கையாக கொடுத்து விட்டார். எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கொள்ளலாம், இது சகல விதமான ஒரு வழிகாட்டியாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா முன்னேறு போன பாதையிலிருந்து பின்னேறு போகணும், அதானே உண்மை. ஒரு விவசாயி ஒரு நிலத்தில் சால் போட்டு உழுகிறான். முதல்ல அவன் உழவுக்கு முன்னால் அந்த முதல் ஏற்காரன் என்ன சால் போடுறானோ அப்போ தான் அவனுக்கு பின்னால் வரக்கூடிய ஏர் சரியாக போகும். அந்த முதல் சாலை உழண்டுச்சு வச்சுக்கோங்களேன், அடுத்த சால் விழுகாது, அது கோணமான சாலாகும், இல்லை குறுக்கு சால் ஓட்டுற மாதிரி ஆகி போயிடும். அதுதானே உண்மை. அதைத்தான் சொல்லுவாங்க, 4 ஏர் போகிற பாதையில் போயிட்டா நம்மளுக்கு நல்ல ஏறுன்னு பேர் வரும், அது சால் போட்டு உழுகும் பொழுது. உண்மைதானே? அந்த 4 ஏறு போகும்பொழுது சால் போட்டு உழுகக்கூடிய அந்த 4 ஏரில் ஒரு மட்டும் நெளிச்சு கழிச்சு கிட்டி கிட்டி தட்டி அடிச்சுன்னு வச்சுக்கலேன், அதுக்கு பேர் தான் சண்டித்தனம் பண்ணக்கூடிய சண்டியர். அப்படின்னா என்ன தெரியுமா? ஊரோடு ஒத்து வாழ தெரியாதவன் நம்ம நாட்டில். ஆனால் அதை வந்து நம்மால் மாற்றிட்டேன் பாருங்க. குண்டிக்கு மேலே வேட்டியை தூக்கி கட்டிக்கிட்டு அப்படி இப்படி அலண்டு போதுக்கணும்னா, டேய் நான் யார் தெரியுமா, நான் தான்டா சண்டியர் அப்படின்னுவேன். சண்டியர்னா வீரமானவன் அல்ல, நல்லா புரிஞ்சுக்கிறணும். சண்டியர்னு வீரமானவன், அடாவடித்தனம் பண்ணுறவன், ஆணவம் பண்ணுறவன், 4 பேரை வெட்டுறவன், குத்துறவன், அவனுக்கு பேர் சண்டியர் கிடையாது. ஊரோடு ஒட்டுமொத்தமான நல்ல வாழ்க்கை வாழ தெரியாதவன் அவன் தான் சண்டியர். அதைத்தான் அங்கே உழவுக்கு ஒத்து வராத ஏருக்கு பேர் சண்டியர், இங்கே வாழ்பவன் சண்டியர். இதுதான் உண்மையான விஷயம். இருக்கட்டும், இது இப்படி போட்டு அதானே உண்மை. ஆக மொத்தத்திலே இந்த இடத்திலே வந்து என்ன சிறப்பு என்பதை பார்க்க பொழுது, இந்த தேரிருவேலி என்ற மண்ணிற்கு பலவிதமான மகிமைகள் உண்டு. இன்னும் சுருக்கமாக வரலாற்று சான்றுகள் உண்டு. தொல்லியல் ஆராய்ச்சிக்கு உடன்பட்ட இடம் இது. உண்மையிலேயே அகழ்வாராய்ச்சி என்றவில்லையா, அந்த அகழ்வாராய்ச்சி என்று சொல்லக்கூடிய தொல்லியல் துறையினாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மண்ணுக்குள்ளே என்னென்ன இருக்கிறது, என்னென்ன நிகழ்வு இருக்கிறது, என்னென்ன கண்டுபிடிக்கப்பட்டது என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு விதமான ஒரு நிபுணர் சாந்தலிங்கம் சொல்லக்கூடிய அவர் நிறைய இதை பற்றி நிறைய வரலாற்று ஆய்வோட ஆய்வு பண்ணி எழுதியிருக்கார். சான்று நிலைக்கு இருக்கிறது தமிழக வரலாற்றிலே. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வரலாற்றை காட்டிலும் சேதுபதி சீமை ஆண்ட மகாராஜாவுக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன மகிமை அப்படின்றத ஒரு மறைபொருளை சொல்லுவாங்க. பொடி வச்சு பேசுகிறாரான்னு சொல்லி அது மாதிரி பொடி வச்சு சொல்லிட்டார். உண்மையிலேயே இன்று நாம் வணங்கக்கூடிய தெய்வங்கள் இருக்குது, அது இந்த விழாவாரியான இந்த மண் இருக்குது. இந்த மண்ணுக்கு மகிமையான தெய்வம் வருவதற்கு காரணம் அவரும் இந்த மண்ணின் மைந்தன். இது முதல் காரணம். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, எங்கே இருந்தாலும் பிடிமண் எடுத்து தான் குலதெய்வத்தை கும்பிடுவோம் அப்படின்னு. அந்த பிடிமண்ணுக்கு உட்பட்ட இடமே பிடித்தபடியிலே மண்ணும் மட்டும் இல்லை, மக்களுக்காகவும் இந்த புண்ணியமான பூமியையும் எல்லையையும் வாரி வழங்கி கொடுத்ததற்கு காரணம் இங்கே வீட்டிற்கக்கூடியவள் தாய் வீரகாளியம்மன், அவருடைய குலதெய்வம் இங்கே இருக்கிறது. இது வந்து முக்கியமான சான்று. உண்மைதானே?
அதுதான் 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 அதுதானே. ஏன்னா அந்த விஷயத்துக்கு வந்து அதாவது முதல் காரணத்தை சொல்கிறேன். தெய்வம் குலதெய்வம் இது வீரகாளியம்மன், அது உண்டா இல்லையா? உண்டுதானே. அடுத்ததாக அவருடைய மருமகன் தான் தண்டபாணித்தேவர். ஏன்னா அக்கா மடம் தங்கச்சி படம் உருவானதற்கு காரணம். ஏன்னா மன்னர் சேதுபதி மகாராஜா ஆண்டு கொடுக்கும் பொழுது கடல் கடந்து தானே அன்னைக்கு போகணும், அன்னைக்கு படகோட்டி தானே போகணும். இன்னைக்கு மாதிரியா பாலத்தை கட்டின வாகனம் இருக்கு இல்லையே. அப்படி படகோட்டி செல்லும் பொழுது மக்களுக்கெல்லாம் இலவச சேவையாக படகு வாங்கினார். அப்படி வாங்கி கொடுத்து அதில் ஆலயம் தொழுவதற்கு ராமநாத சுவாமியை வணங்கி வரும் பொழுது இதற்கு என்ன பண்ணார், சில பொருளாதார சிக்கல் ஏற்படும். அப்போ மருமையிட்ட பொறுப்பை கொடுத்துட்டாரு. ஐயா நான் இங்கே ராமநாதபுரத்தில் இருக்கிறேன் அரண்மனையில், இங்கிருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நம்ம எல்லைக்குட்பட்டது கடல் வரைக்கும், எங்கே அங்கே உள்ள கடலும் தாண்டி தனுஷ்கோடி முனை வரைக்கும் இருக்கிறது. இப்படியெல்லாம் இந்த விஷயத்தில் அங்கே வரும்பொழுது அதை வந்து அது வேணா இன்னைக்கு ஒரு தீவு தானே, அதனுடைய பொறுப்பு முழு பொறுப்பு உன்ட்ட ஒப்படைக்கிறேன். அது பொருளாதாரம், வரவு செலவு, போக்குவரத்து, ஆலய வழிபாடு, அன்னதான சத்திரம், இப்படி எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு ரெண்டு மகளையும் கட்டி கொடுத்துட்டாரு. அப்படி இந்த ரெண்டு மகளையும் கட்டி கொடுத்துட்டாலும் அந்த ராஜேஸ்வரி திலாநச்சியார் இருக்காங்களே, ரெண்டு பேரும் அந்த மாதிரி பெண்களை இனிமேல் நாட்டை பிறப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆக ஆசைப்பட்டது நம்ம இளைய மகள் மேலதான். ஆனால் மூத்த காச்சோம்னா ரெண்டு பேருமே சேர்த்தே கட்டி கொடுத்தாரு. எந்த இந்த பண்பாடு நான் மனசாட்சி யாருக்கு வரும்? சரி பரவாயில்ல, நம்ம மருமை தானே, ஒன்றுக்கு ரெண்டு பண்ணு பரிசா கூட, ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம் இருக்கா, நீங்கள் தவறாக நினச்சிடக்கூடாது. அப்படி இருந்த காலங்கள் மனசானே காரணம். அப்படி இருக்கும் பட்சத்தில் கொடுத்தாரு. காசியிலே இருந்து இன்றைக்கும் பார்த்தா வட மாநிலத்து ஆளுங்க தான் இன்றைக்கி நிறைய பேர் ராமேஸ்வரத்துக்கு வர்றாங்க. அவங்களுக்கு தெரியுது காசிக்கு போனாலும் கர்மம் தீராதாண்டு. அங்கேருந்து கர்மத்தை துறதுக்கு ராமேஸ்வரம் வர்றேன். அக்னி தீர்த்த கடலில் மூழ்கிட்டேன்னா நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த பாவங்கள்லாம் தீந்துரும், புண்ணியத்தை நாடுவோம் உண்டு. அப்படி வருகிறார் ஒரு சிவபக்தன். சிவபக்தன்னா என்ன, எதுவுமே இல்லை, ஒரு சிற்றதை ஒரு துறவி நிலையிலே ஆலயந்தோறும் சாலமும் நெல்வழி நல்ல நன்றி என்ற காரணத்தினால இப்படி எல்லா இடத்தையும் சாமி கும்பிட்டு வர்றாரு. நம்ம ராமநாதர் சாமியை ராமநாதனை எப்படியாவது கும்பிடுறமே ராமலிங்கத்தை ரொம்ப நாளாக அப்படி ஆசைண்டு வராரு. வரும் பட்சத்திலே பாம்பன் மாலத்திலிருந்து அந்த படகு இருக்கிறாரு. வந்தது வரும்போது ஆளோட பயணிகளை பயணாக ஏறுறாரு. ஆனால் ஏறும் பொழுது அங்கே காலனா அதுதான் நாளனா என்பது அது அது வந்து வசூலிக்கப்படுகிறது கட்டணமாக, போக்குவரத்து கட்டணமாக. அப்போ நினச்சி பார்க்குறாரு, என்னடா ஐயா நான் வந்து ஒரு துறவி, கிட்டத்தட்ட என்கிட்ட எதுவுமே கிடையாது, நான் வெறும் சாமியை கும்பிட்டு போகிறவேன், கிடைச்சிறது சாப்பிடுவேன், இல்லைன்னா பட்னியாக கூட கிடப்பேன், பகவானை வணங்கினா எனக்கு போதும். நான் அப்போ தான் சொன்னேன், ஐயா இது மன்னருடைய கட்டளை, காலனா இல்லைன்னா நீங்கள் போக முடியாது அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டாங்க. என்னையா சிவனை தரிசிக்க வந்த இடத்துல இப்படியெல்லாம் சோதனை நடக்குது, அப்படியா, சரி மன்னர் எங்கே இருக்கிறாரு நான் போய் பார்க்குறேன்னு சொல்லி நேராக மன்னர் அரண்மனைக்கு வர்றாரு. மன்னரை பார்க்குறோம், ஐயா உங்களை பார்க்க ஒரு துறவி வந்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. உள்ளே போனார். என்னங்க ஐயா நான் ராமலிங்கத்தை கும்பிட போகணும்னு நினச்சேன், இப்படி படகு ஓட்டும் பொழுது அங்கே 4 நாள் இருந்தாங்க, நானும் துறவி 5 பைசா இல்லையே, நான் என்ன செய்யறது, எப்படி போய் கும்பிடுறது? இந்த செய்தி அப்போ தான் போகுது. மற்ற சகாக்கள் அமைச்சர் சகாக்கள்லாம் மறைச்சிட்டாங்க. ஏன்னா அவர் மருமையும் தானே வசூல் பண்ணுறாரு, மாமனாட்டை எப்படி சொல்கிறது அப்படின்னு.
சரி அப்படியே மீறி செய்தி வச்சு என்ன விஷயம் விசாரிக்க சொல்லித்தான் ஆகணும், மன்னர் அல்லவா. அப்போ இந்த மாதிரி இல்லைங்கய்யா, உங்கள் மருமையை தண்டபாணி தேவர்தேன் இந்த மாதிரி சொல்லி வசூல் பண்ண சொல்லிட்டாரு, இப்படி இருக்குது நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்படியா கூப்பிட்டார். என்னப்பா விஷயம் வந்தார். அவர் நேர்மையை சொன்னார், இங்கே உள்ள பொருளாதார சிக்கலை தீர்க்கறதுக்காக, எனக்காக இல்லை அப்படின்னு சொன்னார். அப்படியா, அதை நீ என்கிட்ட இல்லை சொல்லியிருக்கணும், இருந்தாலும் அரச கட்டளையை மீற காரணத்தினால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தண்டனை எடுக்கணுமே, இருந்தாலும் நம்ம பிள்ளையை கட்டி கொடுத்துட்டோமே. பிள்ளைகிட்டே ஒரு வார்த்தை கேட்டார் செய்தி ஓலை மூலமாக, சரிப்பா இப்படி இருக்கிறது தண்டனை ஒன்றா என்ன தண்டனை கொடுக்கலாம். ஆனால் மக்கள் திருப்பி மகேஷ் திருப்பி ஏற்றுக்கிட்டாக. உடனடியாக அவரை தண்டிக்கப்படும்னா மரண தண்டனை. சரி, மரண தண்டனை கொடுத்தா மகள் வாழ்க்கை போயிருமேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உடனே கட்டளையிட்டார். கட்டளையிட்டமாக தண்டபாணி தேவர் மரண தண்டனைக்கு ஆளாயிட்டார். இறந்த செய்தி போகுது. செய்தியை கேட்டவுடனே அங்கிருந்து பல்லாக்கு மூலமாக வருகிறார்கள், வந்து படகு மூலமாக அங்கே வந்துடும் அப்படின்னு. ஆனால் என்னாச்சு, வரக்கூடிய மாத்திரத்தை செய்தி கேட்ட முடிஞ்சாச்சு, இந்த மாதிரி தூக்கில் போட்டாங்க, அவரை கொண்டுட்டாங்க, இறந்துட்டாருன்னு சொன்ன உடனே அக்கா பார்த்தா மூத்தவளாகப்பட்டவள் ஆத்தாடி, இனி நம்ம மாங்கல்யம் பூவும் பொட்டும் நம்ம எப்படி வாழ போகிறோம்? ஏன்னா ஒரு பொண்ணுக்கு பூவும் பொட்டு தானே அழகு. அதில் கணவன் தவறு செய்து ஒரு மன்னர் பரம்பரையை சேர்ந்தவனே தவறு செய்தாட்டான் இப்படி மக்கள் சொல்ல பொழுது இனி இதற்கு மேல் நமக்கு வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? இப்படி மானத்தை இழந்து வாழ்வதை கேட்ட மயிர்னை பின் உயிர் வாழ கவரி மான என்று சொல்ல அதை போல நீ வாழ்ந்து பிரயோஜனம் இல்லையே என்று சொல்லி அன்று அக்காளாகப்பட்டவள் தானே நிலைநிறுத்தி அங்கே தீக்குளித்து இறந்து கொண்டாள். அவள் நினைவாக கட்டி வைத்தது அக்கா மடம். அவர்களுடைய தங்கையாகப்பட்டவள் அந்த பல்லக்கு சற்று நேரத்தில் வர அதுவும் செய்தி தெரிஞ்சு அவளும் அதே நிலைக்கு என் அக்கா எடுத்த முடிவை எனக்கு நல்ல முடிவு என்று அவளும் தீக்குளித்து இறக்க அவள் நினைவாக கட்டியது தங்கச்சி மடம். இப்படி அக்கா மடம் தங்கச்சி மடம் என்பது இரண்டுக்கு உருவாகிறதுக்கு காரணமாக திகழ்ந்தது மாமன்னர் சேதுபதி மகாராஜா. அந்த புண்ணியமான பூமிக்கு இது சொந்தமான மகன். இதை காட்டி இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த தேர் இரு வேலின்னும் பொழுது வேலி என்ன நிலம் அது கொடுத்தாரு, வாரி வணங்கிட்டு வந்துருச்சு. ஆனால் இந்திரன் கொடுத்தானே ஒரு தேர் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஒரு ரகசியம் இருக்குது பூலோகத்துக்கே இன்னைக்கு. அதனால தான் சோழ நாட்டிலே இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். இன்னைக்கு நாரதனாகப்பட்டவன் இங்கே கால் வைத்த இடம் உங்களுக்கு வேணா தேரீரி வெளியின் கிராமமாக இருக்கலாம். ஆனால் கதையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இது ஒரு சர்வ சாதாரண சிற்றூர். சிற்றூர் இருக்கக்கூடிய இடம் குறிஞ்சி நில பகுதி. குறிஞ்சி நிலம் இருப்பது தொண்டை மண்டல பகுதி. தொண்டை மண்டலம் இருப்பது சோழ நாட்டுக்கு சொந்தமான இடம். இதே சோழ நாட்டுக்கு சொந்தமான இடத்திலே பிறக்க முக்தி கிடைக்கக்கூடிய ஒரு இடம் என்றால் திருவாரூர் மண். பிறக்க முக்தி திருவாரூர், வசிக்க முக்தி மதுரை, இறக்க முக்தி காசி, நினைத்தாலே முக்தி திருவண்ணாமலை. அப்ப பிறக்க முக்தி என்று சொல்லக்கூடிய திருவாரூர். ஒரு சொல்லுவாங்க தெரியுமா, ஒவ்வொரு ஊருக்கு ஒரு அழகு இருக்கு, ஒவ்வொரு ஊருக்கு ஒரு சிறப்பு இருக்கு. அம்மா பேசுவாங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் எடுத்தாட்டா பால்கோவா, திருப்பதி எடுத்தா லட்டு, திண்டுக்கல் எடுத்தா பூட்டு, மதுரை எடுத்தா மல்லிகை, மணப்பாறை எடுத்தா முறுக்கு, காங்கை எடுத்தா காளை வெண்ணெய். உங்களை சொல்லலைங்க, அது எங்க இருக்கு தெரியுமா? அதே பத்தமடை, பத்தமடை பாய், ஊத்துக்குழி வெண்ணெய், இப்படி சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு சிறப்புகள் இருக்கு இல்லையா? அந்த சிறப்புலையே அடிப்படையில் தான் இந்த இடத்துடைய மகிமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது திருவாரூருக்கு தேரழகு, மன்னார்குடிக்கு மதிலழகு, வேதாரண்யத்துக்கு விளக்கழகு.
இந்த வேதாரண்யத்துக்கு விளக்கு கொடுத்தது ஒரு கதை இருக்குது. மன்னார்குடி மதிலுக்கு ஒரு அழகு இருக்குது. இப்போ தேருக்குள்ள அழகு என்ன தெரியுமா? திருவாரூர். திருவாரூருக்கு ஏன் தேர் அழகு அப்படின்னா, இது யாரால் எங்கிருந்து கொடுக்கப்பட்டது, அதுதான் பெரிய விஷயம். இதை நான் பலவித ஊடகங்களில் இருக்கலாம், நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா பூலோகத்தை ஆண்டு வந்தவன் முசுகுந்த சக்கரவர்த்தி, சோழ நாட்டை எப்பொழுது ஆண்டவன், பிரம திரமசாலி. ஆனால் எப்பொழுதுமே தேவ அசுரர்கள் போறாத, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும், தேவர்கள் நீங்கள் தவறாக நினைச்சிடாதீங்க. 33 கோடி தேவாதி தேவர்கள், 45 ரிஷிமார்கள், 66 பேர் அசுரர்கள். அந்த அந்த கோடிக்கணக்கில் நான் சொல்கிறேன். அப்போ அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த போர்களை வந்து பொதுவாகவே அசுரர்கள் வந்து மாய போர் புரிவாங்க. மாய போர்னா அதாவது திரும்ப கண்ணுக்கு தெரியாத மாதிரி, இப்போ இங்கே நீர்க்க மாதிரி தெரியும், படக்குன்னு மறைஞ்சிருவாங்க. இந்த மாய சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க, மை போட்டு வேலை பார்க்குறான்டா அந்த மாதிரி. அவங்க என்ன பண்ணுவாங்க, திடீர்னு மறைஞ்சிருவாங்க. இப்படி மறைஞ்சு மறைஞ்சு போர் புரிக்கிறான். யாரோட? தேவாதி தேவர்களோட. இப்போ தேவர்களுக்கு தலைவன் யாரு? இந்திரன். அவர் தான் தேவேந்திரன். இப்போ தேவேந்திரன் பார்த்தாரு, என்னடா இந்த படையும் அந்த படைகளும் சமாளிக்கும் போது அடிக்கும் பொழுது மறைஞ்சு மறைஞ்சு போயிடறாங்களே, இதற்கு நமக்கு இன்னும் துணையா? ஏன்னா அவன் மாயப்போர் புரிகிறான். அதுலேயும் பாருங்க, இவன் 33 கோடி பேர், அவன் 66 கோடி பேர். அப்போ நல்லவன் 4 பேர்னா கெட்டவன் 8 பேர் அந்த காலத்தில் இருந்திருக்கான். அப்போ இந்த கெட்டவர்களை அழிக்கணுமே, இதற்கு கொஞ்சம் படை தேவைப்படுகிறது. அப்போ தான் அந்த அமைச்சர் சொல்கிறாரு, இங்கே தேவேந்திரனுடைய மந்திரி சபையில் கூடிய சொல்கிறாரு, ஐயா பூலோகத்தில் சோழ வள நாட்டில் முசுகுந்த சக்கரவர்த்தி ஒரு சோழ மன்னன் இருக்கிறாரு. அவர் கொஞ்சம் பராக்கிரமசாலி, உங்களுக்கு சமமான ஒரு படை கொண்டவர். ஒருவேளை ஏன்னா சொல்லுவாங்க, பக்கத்து பக்கத்து நாட்டில் படைகளை என்ன பகிர்ந்துக்குருவாங்க, நல்லவருக்கு நல்லவர், எல்லாம் கெட்டவனுக்கு போயிட மாட்டாங்க. அவனுக்கு தெரியும், டேய் என்னடா என்ன இருக்காம்டா நம்ம படையை அனுப்பியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவருக்கு நான் ஓலை அனுப்பி வர அனுமதி கேட்கிறேன்னு சொல்லும்போது அப்படியா சரின்ட்டார். யார்? தேவேந்திரன். ஓலை வருது இங்கே பூலோகத்துக்கு வந்த உடனே பார்க்குறாரு முசுகுந்த சக்கரி, அட தேவேந்திரன் படை அனுப்ப சொல்லி கேட்டிருக்காரா, இதோ நானே வர்றேன் அப்படின்னு சொல்லி ரதகத துபாரி படை 4 வகை படைகளை, யானை படை, குதிரை படை, காலாடு படை, சேனை படை கூடிய 4 வகை படையை எடுத்துக்கிட்டு தேவலோகத்துக்கு போறார். தேவலோகத்துக்கு போய் அங்கே தேவேந்திரனால் வரவேற்கப்பட்டு அங்கே தேவ அசுரர்களை போர்களை வெற்றி கண்டு தேவேந்திரனுடைய பதவியை தக்க வைக்கிறதுக்கு காரணமாக இருந்தவன் முசுகுந்த சக்கரவர்த்தி. அப்போ அந்த முசுகுந்த சக்கரவர்த்திக்கு மனசு மகிழ்ந்து தேவேந்திரன் சொல்றாரு, ஐயா பூலோகத்தை வந்திருக்கிறீங்க, தேவலோகம் பூலோகம் என்ன பராக்கிரமமும் பக்தி ஒண்ணுதான், அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டீங்க, எனக்கு இந்த இடத்துல போகிற வெற்றிக்கு துணையாக இருந்துட்டீங்க, மனசு சந்தோஷமா இருக்கு, உங்களுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன வேணுமோ கேளுங்கன்னார். ஏன்னா தேவேந்திரன் எதையும் வாரி கொடுப்பான் அப்படின்ற நம்பிக்கையில் சொல்றாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, முசுகுந்த சக்கரவர்த்தி, ஐயா நீங்கள் நினைக்கிற மாதிரி என் மன்னன் உள்பட எங்கள் மக்களுக்கு எங்கள் நாட்டில் எந்த வித குறைபாடும் கிடையாது. காரணம் என்னன்னா, காவிரி வளம் வருதி நாடு பாயக்கூடிய நதி பாயக்கூடிய இடம் எங்கள் பூமி.
தமிழ்நாட்டுன்னு சொல்லப்போனால் நாட்டுடைய நெற்களஞ்சியமே இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணகர்த்தாவான திகழக்கூடிய இடம். இப்படி எல்லாமே எங்கள் நாட்டுக்குள்ளே இருக்குது, சகல வளமும் இருக்குது, எங்கிட்ட எந்த குறையும் கிடையாது. ஒன்னே ஒன்றுன்னார். என்ன சொல்லுங்க? ஆலயம் தொழுவது சாலம் ஒன்றுனா ஆண்டவன் கும்பிடணும் இல்லையா? அந்த இங்கே இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த தெய்வீகமான சிவனுடைய ஆத்மார்த்தமான லிங்கம் உங்கள் பூஜை அறையில் இருக்குல்ல, அது வந்துட்டு எனக்கு கொடுங்க போதுன்ட்டார். யாரு? முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரன்ட்ட கேட்கிறார், தேவேந்திரன்ட்ட. தேவேந்திரன் பார்க்குறாரு, என்னடா அங்கே இங்கே சுற்றி குடுமையை பிடிச்சிட்டானே, நம்ம என்ன சொல்லுவது? ஏன்னா அது இருக்கிற தெய்வம் என்பது. இப்போ நான் கேட்குறேன், தேவேந்திரனுக்கு இங்கே ஆலயம் கட்ட போறீங்க இன்னைக்கு, அதோடைய மகிமை தான். ஆலயம் தொழுமன்றமா ஆண்டவனுடைய இருக்கிறதுனால தானே எல்லாம் நடக்கின்றது. அப்புறம் தேவேந்திரன் நம்புறாரு. இனி அந்த சிவலிங்கத்தவே எனக்குரிய ஆத்மலிங்கத்தை கொடுன்னு கேட்குறாரு முசுகுந்தன். என்ன செய்யறது? அப்போத்தான் அந்த தேவலோகத்துக்கு சிற்பின்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த தேவலோகத்துடைய சிற்பி யார் தெரியுமா? பிரகஸ்பதி. அவரை கூப்பிடுறாரு. பொதுவாக சொல்லப்போனா ஆசாரின்னு வச்சுக்க, தேவலோகத்து ஆசாரி அவர். அவர் கூப்பிட்டாரு, இங்க வாயா முசுகுந்த சக்கரவர்த்தி இந்த மாதிரி லிங்கம் அந்த சாமியை கேட்டார், நீ என்ன செய்கிற, இதே மாதிரி இன்னும் ஒரு 6 லிங்கத்தை செய் அப்படின்ட்டார். அப்படின்னு அவர் என்ன பண்ணார், படக்குன்னு ஆளு தேசிய கூட்டி இந்த 6 லிங்கத்தையும் கூட்டி அந்த ஒன்று பூஜை அறையில் வச்சிருந்தார். நடுவில் இப்படி பூஜை அறை சுற்றி இந்த 6 லிங்கத்தை வச்சா மொத்தம் 7 லிங்கம் இருக்கு, சப்த லிங்கங்கள் அங்கே இருக்குது. இப்போ லிங்கம் இவருக்கு கொடுத்தாகணும். என்ன சொல்றார் தேவேந்திரன் முசுகுந்தன்ட்ட, உள்ள பூஜை அறைக்கு போங்க, நீங்கள் லிங்கம் கேட்டீங்கல்ல, மொத்தம் 7 லிங்கம் இருக்குது, நீங்கள் எந்த லிங்கம் இங்கே உள்ள ஆத்மார்த்தமான லிங்கம், தேவலோகம் தெய்வம், நான் இந்த இந்திர வணங்குற லிங்கம் அப்படின்னு எந்த இந்திரலிங்கம் நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க, கண்டுபிடிச்சா உங்களுக்கு தர்றேன். இது வந்து சவால் அல்ல, ஒரு சின்ன அறிவுபூர்வமான போட்டின்ட்டார். இவர் பார்த்தாரு, உள்ளே போனார். யார்? முசுகுந்தர். உள்ளே போனவர் சாமியை பார்த்தா கும்பிட்டாரு. இறைவா சிவாய நமவனு சிந்தித்து இருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. நான் உன்னத்தான் கேட்டேன், இந்த 7 பேர்த்தில் யார் நீ அப்படின்றத நீ தான் காட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, அப்பொழுது கருடன் வட்டமிடுற மாதிரி ஒரு ஓசையும் பள்ளி கவலிக்கிற மாதிரி ஓசையெல்லாம் சில அறிகுறிகள் கிடைக்கும் இல்லையா? அறிகுறி கேட்க பார்த்தாரு, அந்த நடுவில் இருக்கக்கூடிய லிங்கம் தாயா இந்த லிங்கம் சொல்லி கண்டுபிடிச்சு அதுதானே இந்திரலிங்கம் அப்படின்னாரு. அப்போ இவர் பார்த்தார் முசுகுந்தர், தேவேந்திர பார்த்தார், ஆத்தாடி நாம் ஒரு சின்ன அறிவுபூர்வமான போட்டி வச்சோம், போர்லையும் வெற்றிக்கு துணை நின்றாரு, இப்போ அறிவுபூர்வமான ஒரு போட்டிக்கு வெற்றியாளன் ஆயிட்டாரு, இனி நம்ம மறுப்பதற்கு இல்லை. ஐயா இருக்கிறது ஒரு லிங்கம் தான் இருந்துச்சு, நான் உங்கள் அறிவை சோதிக்கிறதுக்காக நான் 6 லிங்கத்தை கூடுதலாக செய்ய சொன்னேன், இப்போ மொத்தம் 7 லிங்கம் இருக்குது, இந்த 7 லிங்கமும் உங்களுக்கு தான் சொந்தம், இந்த 7 லிங்கத்தை நீங்கள் கொண்டு போங்கன்ட்டார். எங்கே? பூலோகத்துக்கு. பூலோகத்துக்கு கொண்டு வரணும்னா இங்கே போர் படைகள் இருக்குது, யானை இருக்குது, குதிரை இருக்குது, காலாட்படை, சேனைப்படை, இதில் வச்சுக்கிட்டு எப்படி கொண்டு வருது? அப்போத்தான் கேட்குறாரு, நீங்களே இதை வச்சு அனுப்பி விட்ருங்க அப்படின்ட்டாரு. அப்போ தான் தேவேந்திரன் பார்த்தாரு, எங்கள் அப்பா பிரம்மா, என் தாத்தன் பாட்டன் நாராயணன், என் மாமன் சிவன், இருக்கிற சிவகணங்கள், நந்தி, இருக்கிற யார் யார் அக்னி தேவன் வாயு பகவான் அத்தனை பேரும். ஏன்னா எல்லாருமே இந்திரனுக்குடைய சபையில் இருந்தால் இந்திரன் தான் தலைவன், நாம் விட்டதான் கட்டளை, யாராக இருந்தாலும் சரி அடியன் உள்பட இப்போ இதை செய்ய பண்ண செஞ்சுதான் ஆகணும். அப்போ தேவேந்திரன் என்ன சொல்றாரு, இங்க வா, நீ அடிப்பட்டவாகு, நீ சக்கரமாகு, நீ கடையாணியாகு, நீ வாகனமாகு அப்படின்னு மொத்தத்தில் தேவாதி தேவர்களை பூரா ஒட்டுமொத்தமாக்கி ஒரு தேரை உருவாக்கிட்டாரு. சூரியன் சந்திரன் ரெண்டு குதிரை ஆயிட்டான். இப்படி இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அடையாளமாக ஒரு தேரை முழு தேராக உருவாக இந்த 7 லிங்கங்களை தூக்கி தேரில் வைத்து அந்த தேரை பூலோகத்துக்கு நீ ஓட்டி செல்லும் முசுகுந்த சக்கரவர்த்தியை சென்று வாருங்கள் அப்படின்னு அனுப்பிவிட்டார். அப்படி தெய்வேந்திரனால் பரிசளிக்கப்பட்ட தேர்தான் வந்து இறங்கியது சோழ வள நாட்டிலே திருவாரூர் தியாகராஜ சுவாமியினுடைய சன்னிதானத்திலே. அவன் அனுப்பினதுனால்தான் அங்கே இந்திரலிங்கம் தியாகராஜனுடைய சன்னிதானம் என்று சொல்லக்கூடியது உருவானதுக்கு காரணமும், அதை சுற்றி இன்றைய தமிழகம் முதல்வராக முன்னால் இந்த முத்தமிழ் அறிஞர் அவர் பிறந்த மண் திருக்குவளை இருக்கு இல்லையா, அங்கே திருநாகை காரோணம், திருநாகப்பட்டினம், திருவாவம்பூர், திருவாவிச்சூர் என்று சொல்லக்கூடிய சப்தஸ்தல விடஸ்தலங்கள் உருவானதுக்கு காரணம் அன்று தேவேந்திரனால் அளிக்கப்பட்ட லிங்கமும் தேரும் தான் உலகு அழகு. அதுதான் தேரு அழகு கழகு, தேருக்கு அழகு என்ன அழகு? திருவாரூர் தேரழகு. இந்த புண்ணியமான பூமியிலே தெய்வேந்திரன் கொடுத்து விட்டது. இது ஒரு சிறப்பு, மாபெரும் பூலோகத்து சிறப்பு. இப்படி பலவிதமான சிறப்புகளை பேசுவதற்கு அண்ணே வாய்ப்பு கொடுத்தார் தலைவர் ராமச்சந்திரன் அவர்கள். நன்றி தானே, ரொம்ப நல்லதுண்ணே. நீங்கள் கேட்டீங்க, ஏதோ என்னால் இயன்ற அளவுக்கு போயிட்டாரா? அது சரி, விதைச்சி விட்டு போயிட்டாரு. நீ அறுத்துக்குங்கடான்னு இருக்கட்டும். ஏன்னா வினை விதைத்தவன் வினை இருப்பான், திணை விதைத்தவன் திணை இருப்பான். சரி இருக்கட்டும். நல்ல விஷயங்களை நாடி தேடி ஓடி வந்த இடத்திலே நாட்டின் வறுமை தாய் வீரகாளியம்மன் அனுக்கூடத்தால் இதோ பாடுவோம். பாவமெல்லாம் தீர்ப்பவளே
பாவமெல்லாம் தீர்ப்பவளே
நல்லவளே தில்லையம்மா,
நல்லவளே தில்லையம்மா,
வாடிகளும் போதினிலே
வாடி எழும்போதினிலே
ஓடி வருங்காளியம்மா,
ஓடி வரும் காளியம்மா.
மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, theriruveli மண்ணில் வீற்றிருந்து ஆட்சி செய்யும் வாழ வந்த மண் சன்னதிக்கு வந்தோம், எங்கள் குறை தீருமம்மா. ஆ ஆ. தூதுவளையலையரைச்சு தொண்டையில தான் நினைச்சு.
இந்த வந்துட்டு எல்லாம். ஆமா ஆமா
என்னம்மா
சொல்லுப்பா.
ஹலோ, இன்னொரு கூட்டு கைன்னு வச்சு
இவ்வளவு விவரம்
என்ன பிரச்சனைப்பா? சொல்றதுக்கே 3 நாள் ஆகும் போல. ஏதாவது
தூதுவளை விளையாடிச்சு தொண்டை எழுத நினைச்சேன்.
ஏய் நிறுத்துங்க ஐயா. ராகத்தை இங்கே பாருங்க, நீங்கள் மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. இவன் என்ன ஒத்தையில கத்துறீங்க, கூட கத்துறது இல்லையா நீங்களும்?
ஆமா,
நான் பேச வேண்டியது நான் பேசி ஆகணும், வேற வழி இல்லை. ஆக ராகத்தை காட்டும் பொழுது தெய்வத்தை மீது பாடப்போதிய ராகத்திலே கத்தி பாட எல்லாம் இருக்கலையா? எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் எழுது சொல்லலாமா?
எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் அழிக்க சொல்லலாமா?
என் தாயும் நீ இருக்க உந்தல் செல்ல மகள் காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகளும் வந்து வீடு மனதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கு குறைய உண்டு, அதனை நான் அழிக்க சொல்லலாமா?
இன்னர் வச்சு கெயினை கூட்டி விடு. ஆதரவா யாரும் இல்லை, ஆசை வைக்க எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை.
ஓம் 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 ஓம்.
ஆதரவ யாரும் இல்லை, ஆசை வைக்க எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்தமில்லை பந்தமில்லை, சூழும் ஜனம் நல்லதில், உன்னை போல இவ்வுலகில் நல்லதொரு தெய்வம் இல்லை. தடுமாறி திருக்கோவில் வந்தேன் அம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தல் குழந்தை இணையாதரி.
அம்மா ஜெகதீஸ்வரி உந்தன் குழந்தையணி யாதரி.
நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன் மடி மீது தலை வைத்து நான் ஏங்கணும். சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும்.
எங்களுக்கு குறைய உண்டு, அதனை நான் அழிக்க சொல்லலாமா?
வெண்சங்கு நாதமலை மங்களமணி ஓசை வெள்ளி எங்கிரி முழுவதும் உன்னாட்சி.
வெள்ளி எங்கிரி முழுது உன்னாட்டியே.
முத்துமணி பதங்களில் ரத்தின சதங்கை ஓடி மொத்தமாக உன்னழகை சொல்லிவிட ஏது மோழி. உன்னை பாடு நாளெல்லாம் திருநாள் அம்மா, அம்மா தில்லை காளி, இந்த உலகாலும் திரிசூலினி.
ஆய அம்மா தில்லை கனி இந்த உலகாலும் திருதூளினி.
சிவனாடனி தோற்ற கதையும் பொய்யே, அவனாட்டம் தனில் உள்ள சக்தியும் நீயே. மனம் கனிந்து அருள்வாய தில்லை காளியே, எல்லை காளியே, வாழ வந்த அம்மனே.
எங்களுக்கு குறைய உண்டு, அதனை நான் அழிக்க சொல்லலாமா?
என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்து வீடு மனதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கு குறைய உண்டு, அதனை நான் அழிக்க சொல்லலாமா?
அடியன் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா? செல்ல மகள் வாழலாமா செல்ல மகள் வாழலாமா.
செல்ல மகள் வாடலாமா.
தாயை போற்றி வணங்கி தகுதியான ஒரு கழகத்தை செய்வதற்கு இந்த தரணியிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் என்பதை பார்க்கப்படுவது உண்மைதான். முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய நான்கு வகை நிலத்தை கடந்து குறிஞ்சி என்று சொல்லக்கூடிய அற்புதமான இடத்தை அடைவதற்கு காரணம் இந்த குறிஞ்சி நில மக்கள், மருத நில மக்கள் வாழக்கூடிய மகிமையோடு கழகத்தின் வாயிலாக உலகத்தில் நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று விட்டால் நாட்டின் பெருமையை என்னவென்று பறைசாற்றுவோம் என்ற நம்பிக்கை வந்துவிட்டது. யானைக்கு பலம் தும்பிக்கையிலே, மனிதனுக்கு பலம் நம்பிக்கையிலே. சொன்னேனே, சோழ வளநாடு சோறுடைத்தது பட்டம் பெற்றது நாடு. அந்த முசுகுந்த சக்கரவர்த்தியுடைய மன்னர் பரம்பையிலே வந்தவன் தான் இன்று ஆலயத்தை கட்டி அகில உலகத்துடைய தமிழனுடைய பெருமையை பறைசாற்றி விட்டார். கடந்த 4-5 நாட்களுக்கு முன்னதாக கூட உங்களுக்கெல்லாம் தெரியும், கங்கை கொண்ட சோழபுரம் உலகத்திலேயே பெரிய சிவனுடைய லிங்கத்தை கட்டி வைத்தான் அவனுடைய மைந்தன் ராஜேந்திர சோழன். ஆனால் அந்த ராஜராஜன் கட்டிய ஆலயம் பெருவுடையாருடைய பிரகதியுடைய பெருமையை பறைசாற்றுவதற்கு முன்னதாகவே இந்த உலகத்திற்கு தாழ்ந்த இந்த இந்திரனுடைய அனுகிரகத்தால் ஏற்பட்ட ஆலயத்தினுடைய பெருமையின் மன்னர் மக்களுடைய பெருமையும் மகிமையோடு ஆரம்பிப்போம். மன்னர் புகழ்பாடி ஆரம்பிக்கலாம் கழகத்தை.